வணக்கம். இன்றைய P R D தங்கம் வலைதள செய்தி சேனலின் பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். காவனூர் கிராமத்தில் அம்பாளுக்கு திருக்கல்யாண வைபவம் வெகு சிறப்பாக நடைபெற்ற செய்தி தொகுப்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த காவனூர் என்ற கிராமத்தில் இன்று அருள் திரு தொண்டை நாட்டின் ஆற்காடு வட்டம் திருநிறை காவனூரில் அருளாட்சி செய்து வரும் அன்னை எல்லைக்கு சொந்தக்காரி, ஊருக்கு காவலரசி, எங்கள் ஊர் மகாராசி, ஐந்து ஊருக்கு அரசி, அருள் தரும் ஸ்ரீ மாணிக்க நாச்சியார் அம்மன் மற்றும் சப்தமார்கள் திருக்கோவில் ஆடி மாச மகா ஜாத்திரை பெருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இன்று ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பகல் பனிரெண்டு மணிக்கு கண்ணடிப்பாளையம் கிராமத்தில் இருந்து அம்மனுக்கு தாய் வீட்டு சீர்வரிசை வந்தது. ஊரணி பொங்கலிடுதல், திருக்கல்யாண அம்மனுக்கு திருக்கல்யாணம் சிறப்பாக நடைபெற்றது. இரவு தேர் புஷ்ப ரதத்தில் அம்மா திருவீதி உலா போன்ற அற்புதமான நிகழ்ச்சிகள் மேளதாளத்துடன் தாரை தப்பட்டை, வான வேடிக்கை, நடன நிகழ்ச்சிகளோடு அம்மன் திருவீதி உலா நடைபெற நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் காவனூரில் இருக்கின்ற அனைத்து தரப்பு மக்களும் கலந்து கொண்டு அம்பாளின் திருக்கல்யாண வைபவத்தை கண்டுகளித்து மகிழ்ந்தார்கள். அதோடு தொடர்ந்து ஒரு வார காலமாக அம்பாளுக்கு நடைபெற்று வருகின்ற இந்த ஜாத்திரை விழாவிற்கு பொருள் உதவியாகவும் பண உதவியாகவும் உடல் உழைப்பு தந்த அனைத்து பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் அம்பாளுக்கு பெருநிதி அளித்து அருள்நிதி பெற்று சீருற சிறப்பு செய்த அனைத்து அருளாளர்களுக்கும் எல்லாம் வல்ல அன்னை அருள் தரும் ஸ்ரீ மாணிக்க நாச்சியார் அம்மனின் பேரருள் ஆசி பெற்று நல்ல வளம் வாழ்வீர் என பேரன்புடன் நன்றி கூறினார்கள் ஆலய திருப்பணி குழுவினர். அருள் தரும் ஸ்ரீ மாணிக்க நாச்சியார் அம்மார் அருளை பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று நாமும் ஸ்ரீ மாணிக்க நாச்சியார் அம்மாவை வணங்கி மகிழ்வோம். இந்த விழாவினை சீரும் சிறப்போடு காவனூர் கிராமத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்களும் ஒன்றிணைந்து சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை நடத்தியதை கோயில் நிர்வாகத்தின் சார்பாக அனைவருக்கும் பாராட்டுகள் தெரிவிக்கப்பட்டன. அதே போன்று இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைத்து மக்களுக்கும் வயிறார அன்னதானம் வழங்கி கோயில் நிர்வாகத்தின் சார்பாக சிறப்பிக்கப்பட்டது. தங்கள் குறைகள் எதுவாக இருந்தாலும் இக்கோயிலுக்கு வருகை புரிந்து ஒரு சிறப்பு பூஜையில் கலந்து கொண்டு நீங்கள் அம்பாளை நேரடியாக பார்த்து சென்றாலே உங்கள் குடும்பம் அன்று முதல் நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு முன்னேற்ற பாதையில் வளர்ச்சியடையும் என்பதை இந்த கோயிலுக்கு வந்து செல்லக்கூடிய பக்தர்கள் சொல்வதையெல்லாம் நாம் கேட்க முடிந்தது. எனவே பக்தர்கள் ஸ்ரீ மாணிக்க நாச்சியார் அம்பாள் ஆலயத்திற்கு வருகை புரிந்து அம்மாவின் அருளை பெற்று வாழ்வாங்கு வாழுங்கள் என்று அவர்களை அன்புடன் வாழ்த்துவோம். பக்தி செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சி காவனூர் கிராமத்திலிருந்து ஈஸ்வரன்.
ஆமாம். விக்னேஸ்வராய நமஹ ஓம் சங்கதேஸ்வராய நமஹ ஓம் பஞ்சமுக விநாயக நமஹ ஓம் மகாகணேசாய நமஹ ஓம் வில்வப்ரியாய நமஹ யானமுகதாய நமஹ ஓம் மகாதேவாய நமஹ ஓம் சர்வப்பிரியாய நமஹ ஓம் மகாகணாய நமஹ ஓம் சர்வப்பிரியாய நமஹ விக்னேஸ்வராய நமஹ ஓம் ஏலத்யாய நமஹ ஓம் ஆதத்ரியாய நமஹ ஓம் சர்வாய நமஹ ஓம் மகாதேவாய நமஹ சதேஸ்வராய நமஹ ஓம் மகாதேவாய நமஹ ஓம் சர்வப்பிரியாய நமஹ ஓம் அச்சுதேஸ்வராய நமஹ ஓம் மகாதேவாய நமஹ ஓம் மகாஜக்ஷப்பிரியாய நமஹ ஓம் வீராய நமஹ ஓம் சக்திவிநாய நமஹ ஓம் சக்திவிநாய நமஹ ஜெய விநாய நமஹ ஓம் மகாகணய வேதாய நமஹ சர்வப்பிரியாய நமஹ விக்னேஸ்வராய மகாகணபயதேதாய நம சர்வாசத்ருஹோ வரோத்யே விக்னேஸ்வராய மகாகணபயதேதம்ருவயத்தே சர்வப்பிரியத்தே ஓமம் பிரியாயத்தே சமர்ப்பயாமி. விக்னேஸ்வராய நமஹ ஓம் சங்கதேஸ்வராய நமஹ ஓம் பஞ்சமுக விநாயக நமஹ ஓம் மகாகணேசாய நமஹ ஓம் வில்வப்ரியாய நமஹ யானமுகதாய நமஹ ஓம் மகாதேவாய நமஹ ஓம் சர்வப்பிரியாய நமஹ ஓம் மகாகணாய நமஹ ஓம் சர்வப்பிரியாய நமஹ சதேஸ்வராய நமஹ ஓம் மகாதேவாய நமஹ ஓம் சர்வப்பிரியாய நமஹ ஓம் அச்சுதேஸ்வராய நமஹ ஓம் மகாதேவாய நமஹ ஓம் மகாஜக்ஷப்பிரியாய நமஹ ஓம் வீராய நமஹ ஓம் சக்திவிநாய நமஹ ஓம் சக்திவிநாய நமஹ ஜெய விநாய நமஹ ஓம் மகாகணய வேதாய நமஹ சர்வப்பிரியாய நமஹ விக்னேஸ்வராய மகாகணபயதேதாய நம சர்வாசத்ருஹோ வரோத்யே விக்னேஸ்வராய மகா.